வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கருப்பு கவுனி அரிசியோட விலை பார்த்தீங்கன்னா 250 ரூபாயிலிருந்து 300 ரூபா குறைஞ்சு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஆனா இந்த விவசாயி பார்த்தீங்கன்னா அவரே உற்பத்தி பண்ணி மக்கள் கிட்ட நேரடியாக ஆன்லைன் மூலமா கொடுக்க ஆரம்பிச்சாரு. வெறும் 90 ரூபாய்க்கு கருப்பு கவுனி அரிசியை தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 150 ரூபாய்க்குள்ளேயே கருப்பு கவுனி அரிசி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் நேரடியாக உற்பத்தி பண்ணி மக்கள் கிட்ட நேரடியாக கொடுக்குறாரு. இன்னைக்கு அவருடைய பண்ணையில கருப்பு கவுனிக்கு அப்புறம் என்னென்ன நாட்டு அரிசி வகைகள் வந்திருக்கு, அதை வந்து எப்படியெல்லாம் கொடுக்குறாங்க, எத்தனை வெரைட்டி வச்சிருக்காங்க, இதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நண்பர்களே. சார் வணக்கம்.
வணக்கம்.
இதை பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ எந்த அளவு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறது இந்த நேரத்திலே தெரியுதுங்க. ஸோ உங்களை பத்தின ஒரு அறிமுகம் முதல்ல கொடுத்துருங்க.
நான் AMZ ஒருங்கிணைந்த பண்ணையினுடைய ஓனர் நான் தான் உங்களுக்கு.
Okay sir.
நம்ம இருக்கிறது வந்து திருவாரூர் மாவட்டம் வக்கீராநல்லூர் பூதமங்கலத்தில் இருக்கோம். உங்களுக்கு கிட்டத்தட்ட 150 ஏக்கர் வரைக்கும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் போன முறை வரும்போது நம்ம கருப்பு கவுனி அரிசி மாத்திரம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆமாம் சார்.
இன்றைக்கி அதனுடன் சேர்ந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-55 வகையான நாட்டு ரக அரிசிகள், உதாரணமாக கருப்பு கவுனி, காட்டியானம், பூங்காறு, தூயமல்லி, கிச்சடி சம்பா, ஜீர சம்பா, இந்த மாதிரி வெரைட்டிஸும்
ஓ, நீங்கள் எந்த நாட்டு அரிசி கேட்டாலும் கொடுக்க முடியும்.
கிட்டத்தட்ட ஒரு 50-55 வெரைட்டிஸ் நாட்டு ரக அரிசி வச்சுருக்கோம். இது தவிர மில்லட்டு வந்து சிறுதானிய வயரும் ஒரு 10 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
Super sir. ஓ
நாட்டு வெரைட்டிஸில் ஆரம்பித்த உங்களுக்கு வந்து அவல்களும், சிறுதானியத்தில் ஆரம்பித்த அவல்களும், அதற்கு பிற்பாடும் அதிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட மதிப்பு கூட்டுதல் செய்யப்பட்ட சத்து மாவுகளும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ம்
ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிட்டத்தட்ட 100லேருந்து 120 ஐட்டம் வரைக்கும் இப்போ வச்சுருந்து மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ
இது கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நம்ம ஆன்லைன் மூலமாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay sir.
கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல வியாபாரங்கள் எங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது.
Okay sir.
இந்த வியாபாரத்தை மேற்கொண்டு வந்து கொண்டு போய் செல்லணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணங்கள். உங்களுக்கு
சார், கருப்பு கவுனி அரிசி வந்து முன்னாடி 90 ரூபாயில ஆரம்பிச்சிங்க, இப்போவும் அதே விலையில கொடுத்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக ஆரம்பத்தில் 90 ரூபாய்க்கு ஆரம்பித்தோம்.
ஆ
அப்புறம் 110, 120 ரூபாச்சு.
ஆ
கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ப்ரொடக்ஷன் ரொம்ப குறைச்சேன்.
சரிங்க.
அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து நெல்லையே வந்து 200 ரூபாய்க்கு கேட்டாங்க, மொத்தமாக கொடுத்துருங்கன்ட்டு.
ஓ ஆ
நான் தான் கம்ப்ளீட்டாக சொன்னேன், வேணாம், நமக்கு எண்ட் யூசர் கையில் இருக்காங்க அப்படின்ட்டு கொடுக்காம நிப்பாட்டிக்கிட்டு நம்முடைய எண்ட் யூசருக்கு மாத்திரம் நம்ம வந்து ரேட்டு வந்து 160 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தோம்.
ம் சரிங்க. 160 கொடுக்குறீங்க.
160 கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ம்
இந்த வருஷம் உற்பத்தி வந்திருக்கு. இப்போ வந்து ஹோல்சேலாக கேட்டாங்கன்னா 150 ரூபா, 140 ரூபா கொடுக்குறோம். மெயின் பவர் அதிகமாக ஆக்கிட்டோம். உங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் நிறையா இருக்குது.
ஓகே.
இதுக்கு வந்து நமக்கு செலவு ஒன்றும் இல்லை. இப்போ ரீட்டைல்ஸ் நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மேன் பவர் கூட்டிக்கிட்டோம் ஆஃபீஸில்.
ஓகே.
ஸோ அதனால் விலை கொஞ்சம் கூட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால விலையை கூட்டி வச்சுருக்கோம். அதிக ஆர்டர் போயிட்டுருக்கு.
ஆனால் ஆர்டர் போயிட்டுருக்கு.
எங்களுக்குள்ள எண்ட் யூசர் எங்களை விட்டு போகல.
ஓ ஓ
எங்களுக்குள்ள எண்ட் யூசர் ஏன்னா எங்கள் மேலே அபரிதமாக நம்பிக்கை இருக்குது, நல்ல அரிசி கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்கிறதுனால எங்களுக்குள்ள ஆர்டர் ஒன்றும் குறையில.
ஆ
ஆர்டர் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் குவான்டிட்டி கேட்டாங்க அப்படின்னா விலை குறைச்சி கொடுக்குறோம்.
சார், இப்போ இவ்வளோ வெரைட்டியை கொண்டு வரும்போது மார்க்கெட்டிங் பிரச்சனை வருமே. நீங்கள் ஏன்னா வெறும் கருப்பு கவுனி அரிசி மட்டுமே கொடுத்துட்டு இருந்துட்டு திடீர்னு இத்தனை நாட்டு அரிசிகள் வரும்போது அது எப்படிங்க மார்க்கெட்டிங்கில் கொண்டு போனீங்க?
இல்லை, இந்த பிரச்சனையை முதல்ல நான் வந்து கருப்பு கவுனி விற்கும் போதே நான் மற்ற வெரைட்டிஸ் ஒன்று ஒன்றா இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது எனது மேனேஜ்மெண்ட்லாம் சொன்னாங்க, மற்ற ரைஸ்லாம் வேணாம் சார், நம்ம கருப்பு கவுனியும் பண்ணுன்னாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக எனக்கு துபாயில் தொழில் இருக்குது. அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொன்னேன், ஒரு அரிசியோ அல்லது ஒரு பொருளையோ டிபெண்ட் பண்ணி வியாபாரம் பண்ண வேண்டாம். நம்மளுடைய நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் நம்ம கூட்டிட்டோம்னா தான் நம்ம வியாபாரம் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் அதன் பிற்பாடு ஒரு 8 அல்லது 10 வெரைட்டிஸ் நம்ம சொந்தமாக உற்பத்தி பண்ணுறோம். இல்லை மெஜாரிட்டி கிட்டத்தட்ட 120 ஏக்கர் வரைக்கும் கருப்பு கவுனி பண்ணுறோம். பாக்கி ஒரு 30 ஏக்கர் மற்ற வெரைட்டிஸ் பண்ணுறோம். இதர வெரைட்டிஸுக்கு வந்து எனக்கு நம்பிக்கையான ஒரு விவசாயிகிட்ட நேரடியாக நம்ம கொள்முதல் பண்ணிக்கிறோம்.
ஓஹோ.
ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து உற்பத்தி பண்ணிட்டு விற்க முடியுமா திணறிட்டு இருக்காங்க, மார்க்கெட்டிங் என்னன்னு தெரியாமல் அவங்கள்ட்ட நம்ம வாங்கிக்கிறோம். எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு டெய்லி மிக்சிங்கில் நிறைய அரிசிகள் போயிட்டு இருக்கு நிறையா.
ஓ ஓ
ஏன்னா நாங்கள் கருப்பு கவுனி அரிசி மாத்திரம் நம்பிட்டு இருந்தோம்னா இந்த அளவுக்கு நாங்கள் முன்னேறி இருக்க முடியாது, எங்களுக்கு இந்த அளவுக்கு கஸ்டமரும் கிடச்சிருக்க மாட்டாங்க.
ஓ
இப்போ எங்கள் கையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து ஒரு 24 கஸ்டமர் எண்ட் யூசர் கையில் இருக்காங்க.
ஓ
எல்லாமே சிட்டி உங்களுக்கு கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் உள்ள எண்ட் யூசர் இருக்காங்க. டெய்லி ஜீரோ கிரெடிட் தான் ஆன்லைனில் தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ
காஷ்மீருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்தியன் போஸ்டல் அனுப்பிட்டு இருக்கோம்.
சரிங்க.
பார்த்தா அதுக்கு கவுண்டர் சேலுக்கும் டெய்லி வந்து ஒரு எங்களுடைய மொத்த பிஸ்னஸில் ஒரு 25% கவுண்டர் சேல் நடக்குது.
ஆ
நிறைய பேர் பண்ணையை பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு கவுண்டர்ல வந்து வாங்கிட்டு போகிறாங்க உங்களுக்கு.
Okay sir.
இது குறிப்பாக வந்து அரிசி அந்த அது சார்ந்த சத்து மாவுகள் எல்லாமே நம்ம விற்றுக்கிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து கோழி முட்டை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
இதெல்லாமே ஆர்கானிக்காக எப்படிங்க நீங்கள்?
100% ஆர்கானிக்னு சொல்கிறதுக்கு இல்லை, செமி ஆர்கானிக் தான்.
ஓகே
ஏன்னா டெல்டா பொறுத்த வரைக்கும் ஆற்று பாசனத்தை நம்பி இருக்கும். உங்களுக்கு எங்களுக்கு ஆர்கானிக் சர்டிஃபிகேட் இருக்குங்கள்ட்ட பண்ணாலும் கூட ஆற்று தண்ணிகளும் வாய்க்கால் தண்ணிகளும் குளத்துல பாயும் போது மற்றவங்க பண்ணுற விவசாயிகள் பண்ணுற சில கெமிக்கல் லேசாக உள்ள நுழையத்தான் செய்யும். இது 100% ஆர்கானிக் நம்ம சொல்ல முடியாது, பொய் சொல்கிறதுக்கு விருப்பப்படல.
ஓகே
பட் மேக்சிமம் நாங்கள் வந்து கெமிக்கல் பயன்படுத்த நாங்கள் தவிர்த்துக்குவோம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக.
ஓகே
எங்களை அறியாமல் வந்து வாய்க்கால் மூலியமாக ஆற்று தண்ணி மூலியமாக நுழையத்தை நாங்கள் எல்லாரும் தடை பண்ண முடியாது. இதுதான் உண்மையான நிலைமை.
சார், இந்த பேரலெல்லாம் என்னங்க வச்சுருக்கீங்க?
சார், இந்த பேரல் எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு வெரைட்டிஸ்க்கும் ஒரு பேரல் வச்சுருக்கோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் கை வச்சு திறந்தது பனிவரகு, பக்கத்தில் வருது கர்த்தக்கார் அப்படிங்கிற ஒரு அரிசி, நாற்று அரிசி.
ஆ சரிங்க.
இது பக்கத்தில் உள்ளது பார்த்தீங்கன்னா கினோவா அப்படிங்கிற வந்து ஒரு திணை உங்களுக்கு, குலசாமை.
சரிங்க.
இப்படி ஒவ்வொரு பேரல்லையும் வந்து ஒவ்வொரு வெரைட்டிஸ் நமக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து மில்லட் வார உங்களுக்கு.
ஓகே.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் இருக்கும்.
இந்த பேரல் வைக்கிறதுக்கான காரணம் என்னங்க?
காரணம் என்னன்னா இது வந்து மிக்ஸ் ஆகாமல் நாங்கள் அங்கே ஸ்டாக்கு, அதான் அந்த குடோன் உள்ளதெல்லாம் ஸ்டாக்கு, இது எல்லாமே ஸ்டாக்கு.
ஆ சரிங்க.
இந்த பேரலில் அரிசி குறையும் போது இங்கேருந்து தூக்கி ஸ்டாக்கு அதில் ஃபுல்லப் பண்ணுவோம்.
Okay sir.
அவங்க பேக் பண்ணுறவங்களுக்கு இந்த பேரல்லேருந்து அந்த பேரை பார்த்து ஈஸியாக அவங்க பேக் பண்ணுவாங்க.
ஓ ஓ
அப்படி இல்லாமல் மூட்டையாக பிரிக்க போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே கன்ஃபியூஸ் ஆகி இதுக்கு பதிலாக அது, அதுக்கு பதிலாக அதுன்னு சொல்லிட்டு மூட்டையில் போட்டுருவாங்க.
ஓகே ஓகே.
அதுக்காக தான் எல்லாமே பேரலில் போட்டு ப்ராப்பர் பேக்கிங்கில் வச்சுருக்கோம் உங்களுக்கு.
இதை இந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி ஒரு லேடிஸ் நாங்கள் இங்கே விட்டுருக்கோம். அவங்க தான் ஃபுல்லி இன்சார்ஜ்.
ஓகே.
அவங்க அதை எடுக்கும் போது அதில் சில வந்து வண்டுகளோ மற்ற எதுவும் இருந்துச்சுன்னா உடனடியாக வெளியில் காய போட்டு புடச்சி திரும்பி அதில் வச்சுருவாங்க.
ஓ
குவாலிட்டி கண்ட்ரோலுக்குன்னு ஒரு ஆளை வச்சுருக்கோம். ஏன்னா நம்மள்கிட்ட வந்து குவாலிட்டியும் ப்ரைஸும் நல்லா இருந்துச்சுன்னா பப்ளிக் நம்மளை தேடி வருவாங்க.
ஓகே.
அது போல் தான் இப்படி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ உங்களுடைய பேக்கிங் இப்படி தான் சார் இருக்கும்?
எங்களுடைய பேக்கிங் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும்.
ஆ
இது வந்து இன்னைக்கு காலையே அல்லது நேற்று ஈவினிங் 6 மணிக்கு பிற்பாடு கிடைச்ச ஆர்டர் உங்களுக்கு.
சரிங்க.
இன்றைக்கி ஈவினிங் இது லோட் ஆகிடும். இது பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க.
சரிங்க.
இது கம்ப்ளீட்டாக கொரியரில் அனுப்பிட்டாங்கன்னா அவங்க 2 நாளில் 3 நாளில் அவங்களுக்கு வந்து ஸ்பாட்டு போய் கிடச்சிரும்.
ஓ, குறைந்தபட்சம் எத்தனை கிலோ வரைக்கும் சார் அனுப்புறீங்க?
இந்த மாதிரி ஈவன் 1 கிலோ கூட நம்ம அனுப்பலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
1 கிலோ வரைக்குமே பண்ணுறீங்க.
தாராளமாக நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் அவங்க எத்தனை கிலோ கேட்டாலும் நம்ம அனுப்பி விடுறோம் உங்களுக்கு.
சரிங்க.
கஸ்டமருக்கு இல்லைங்கிற பதில் நம்மகிட்ட இருக்காது. இது எல்லாமே ஸ்டாக் ஆண்டி உள்ள குடோன் உங்களுக்கு. ஏன்னா அவங்க என்ன வெரைட்டிஸ் நிறையா இருக்கிறதுனால நம்ம இடம் நிறையா தேவைப்படுது.
ஓகே.
அதனால் இதில் சில வெரைட்டிஸ் இருக்கும், வெளியில் சில நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். இது எல்லாமே ஸ்டாக் உள்ள குடோன் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக.
ஓகே.
இதில் வந்து கம்பெனி எலி வராமல் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்.
சரிங்க.
ஏன்னா நாங்கள் மெயினாக கான்சன்ட்ரேஷன் பண்ணது எலி வரக்கூடாது உங்களுக்கு. சார் ஆக்சுவலி இது முதல்ல வந்து குடோனா நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம்.
ஆமாம், எல்லா மூட்டைகளும் இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க.
ஆமாம், நீங்கள் போன ட்ரிப் வரும்போதெல்லாம் இங்கே ஸ்டோரேஜ் இருந்துச்சு.
ம்.
இப்போ இதை கம்ப்ளீட்டாக ஃபேக்ட்ரியாக மாற்றுறோம் உங்களுக்கு.
ஃபேக்ட்ரினா பார்க்கலாமா சார்?
தரம் பார்க்கலாம் வாங்க உள்ள வாங்க.
இப்போ இது எல்லாமே அரிசி மூட்டைகளா சார்?
இல்லை, இது ஆக்சுவலாக வந்து எல்லாமே நம்ம நெல் மூட்டை, இதெல்லாம் வந்து விதைகள் உங்களுக்கு காய வச்சு வச்சுருக்காங்க. இன்னொரு 10 நாளைக்குள்ளே தெளிச்சிருவாங்க.
சரிங்க.
பக்கத்தில் உள்ளது வந்து நெல் உங்களுக்கு அரவைக்கு போக வேண்டிய நெல். அங்கே குடோன் பத்தலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இங்கே வச்சுருக்கோம். கலர் ஷர்ட்டிங் மிஷின் தான் இப்போ நம்ம போட்டது.
Okay sir.
அது வந்து இதனுடைய பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வெளியில் வந்து கருப்பு கவுனி தோல் உரிக்க கொடுத்துக்கும் போது அது திரும்பி நமக்கு வந்து ஒரு 700-800 கிலோ உங்களுக்கு வந்து கலர் மிக்சிங்காக வரும்.
என்ன சார் இது? இதை வச்சு என்ன பண்ணுவீங்க? ஆ. ஓ.
அது வந்து கலப்பு அரிசின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதை ஃபேக்ட்ரிக்காரன் திரும்பி வந்து இது மாதிரி கலர் ஷர்ட்டிங் போட மாட்டான், ஏன்னா டைம் எடுக்குண்டு.
ஆ. சரிங்க.
நம்ம என்ன செய்வோம், இதில் போட்டு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 800 கிலோ எங்களுக்கு வந்து கலப்பு அரிசி வந்துச்சுன்னா அதில் 400-500 கிலோ எங்களுக்கு ஒரிஜினல் கருப்பு அரிசி வந்துடும்.
ஓ.
அதை விற்றாலே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150 ரூபா விற்றா கூட 400 கிலோக்கு 60,000 ரூபா எங்களுக்கு கிடச்சிரும்.
ம் ம்.
ஸோ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு 2 வருஷத்தில் இந்த மிஷினுடைய போட்டதோட அமௌண்ட் நம்ம ரிட்டர்ன் பண்ணி எடுத்துடலாம்.
ஓகே.
அதுக்காண்டி இது போட்டது ஃபியூச்சர் நமக்கு. இப்போ இல்லாட்டி நமக்கு நாளைக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது தான் இது போட்டு வச்சுருக்கோம் உங்களுக்கு. அடுத்ததுமே மெல்ல மெல்ல வந்து அரவை மிஷினும் கொண்டு வந்துடுவேன்.
சரிங்க.
அரவை மிஷின் கொண்டு வந்துட்டா நான் எல்லாமே இன்னோஸ் ஒர்க் வந்துடுவேன்.
ஓ.
இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து இந்த நெல் உரிக்கிறது ஒன்றி தான் வெளியில் பண்ணுற மொழியை, பாக்கி எல்லாமே வந்து விதை விதைக்கிறதுலேருந்து எண்டியூசர் கொண்டு போகிற வரைக்கும் நம்ம தான் பண்ணுறோம் இந்த ஒரு வேலையை தவிர.
ஓ. சரிங்க.
அதையும் சீக்கிரம் மிஷின் கொண்டு வந்துட்டோம்னா எல்லா வேலையும் நாங்களே பார்த்துருவோம். இதெல்லாம் மில்லில் வந்து அவல்கள் உங்களுக்கு.
ஆ.
இதை கம்ப்ளீட்டாக வந்து அப்படியே நம்ம வந்து விற்க மாட்டோம். இதை சுத்தமாக அவங்கள 2 பேரும் நடுவில் விட்டு புடைக்க சொல்லி எல்லாம் தூசி கீசி இல்லாமல் அதுக்கு பாட்டு தான் அவங்க வந்து சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோம்.
சரிங்க.
அதுக்கு பாட்டு அவங்க அங்கேருந்து விற்பாங்க உங்களுக்கு.
Okay sir.
இந்த ஏரியா வந்து நமக்கு உள்ள கிச்சன் ஏரியா உங்களுக்கு.
ஆ, கிச்சன் ஏரியானா எப்படி சார் இது?
கிச்சன் ஏரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த அடுப்பு இருக்குல்ல, இந்த அடுப்பு ஆக்சுவலாக புல்லட் அடுப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
இது மரத்தில் எரியுறது உங்களுக்கு.
சரிங்க.
நம்ம செய்கிற சத்து மாவு எல்லாமே எந்த சிறுதானியமாக இருக்கட்டும் அல்லது மற்ற இதாக இருக்கட்டும், அதை முளை கட்டி காய வச்சு இதில் ஃப்ரை பண்ணி அதற்கு பிற்பாடு தான் நம்ம வந்து இந்த மிஷினில் கொடுத்து மாவை அரைப்போம் உங்களுக்கு.
ம். ஓகே. அது வந்து அரைக்கிற மிஷின்.
இது மாவை அரைக்கிற மிஷினு.
சரி.
இதை அரைச்சி அதுக்கு பிற்பாடு தான் உங்களுக்கு வந்து அந்த தட்டை வச்சு ஆற வச்சிருவோம். இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் பெரிய தட்டு.
ம் ம்.
இதை அரைச்சி சரி இதில் கொட்டிடுவாங்க. இதில் கொட்டிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு அதுக்கு பிற்பாடு தான் உங்களுக்கு வந்து பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோம்.
ம். ஓகே சார்.
அவங்க அதுக்கு பிற்பாடு பேக் பண்ணுவாங்க. சத்து மாவு போல் அப்படி தான் பேக் பண்ணுறாங்க. இது அதுக்காண்டு உள்ள கிச்சன் உங்களுக்கு. சார், இது நம்முடைய GST office உங்களுக்கு.
ஆ.
இங்கே தான் அக்கௌண்ட்ஸு ஸ்டாஃப் எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க. பில்லெல்லாம் இங்கே தான் பேமெண்ட் இது பண்ணுவாங்க, கம்ப்ளீட்டாக பிரிண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காண்டி செப்பரேட்டாக அந்த ஆஃபீஸ் வச்சுருக்கோம் உங்களுக்கு.
Okay sir. ம்.
ஏன்னா எவ்ரி மந்த் GST கட்டிகிட்டு இருக்கோம், எவ்ரி மந்த் ஆடிட்டிங் சப்மிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு போனதுனால எது செய்ய ப்ராப்பராக செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
அக்கௌண்ட்ஸ்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆ.
அந்த வகையில் மேம்படணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்கிறதுனால மேலும் மேலும் மக்களுடைய, அதாவது ஆடியன்ஸுடைய ஆதரவு வேணும் அப்படிங்கிறது தான் இந்த கம்பெனியுடைய ப்ரீயாரிட்டி.
நம்ம AMZ ஒருங்கிணைந்த பண்ணையில் வந்து ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லா ஸ்டாஃபும் இங்கே நிற்கிறவங்க எல்லா ஸ்டாஃபுமே உங்களுக்கு மிக முக்கியமானவங்க. இவங்க தான் எல்லா வேலையும் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க உங்களுக்கு.
இதெல்லாம் அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் வந்ததுக்கப்புறம் சாத்தியமாச்சுங்களா எப்படிங்க?
ஆமாம், எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸ் வந்தது பாட்டு சாத்தியமானது தான்.
Okay sir.
நம்ம வெறும் கருப்பு கவுனி அரிசி மாத்திரம் இருக்கும்போதெல்லாம் இவ்வளோ ஸ்டாஃப்லாம் இல்லை.
ம்.
நம்ம நம்பர் ஆஃப் ஐட்டத்தை கூட்டிக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லேபர் ஃபோர்ஸஸையும் கூட்ட வேண்டிய சூழ்நிலை வருது உங்களுக்கு.
ஓகே.
அப்போ தான் கூட்டியிருக்கோம். இன்னும் ஆளுகள் தேவைப்படுது.
ஓ, ரொம்ப நன்றி சார்.
ஆடிங் கொடுத்துருக்கோம்.
அதாவது ஒரே இடத்துல எல்லா நாட்டு அரிசியும் கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. முக்கியமாக என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, எல்லா அரிசி வகையும் எங்களால் காட்ட முடியலைங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 60 வெரைட்டி அரிசி இருக்கிறதால ஒன்று ஒன்று எங்களால் தனியாக காமிக்க முடியாதுங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் இப்போ கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்கள்ட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குது, அது எப்படிலாம் கிடைக்கும், அவுளா கிடைக்குமா, அரிசியாக கிடைக்குமா, சத்து மாவாக கிடைக்குமா, அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்கள் ஃபோன் பண்ணியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் எங்களால் வீடியோவில் காமிக்க முடியாது அப்படிங்கிறத நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோங்க. ரொம்ப நன்றி சார். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. நான் தான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க சார்.
நன்றி.